சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். வசந்தத்தின் கதவுகள் திறக்கும் காலம், வா எனக் கைப்பிடித்து மலரும் காலம். ஏனோ சோம்பல்கள் பனியாக விலகி சுடும் சூரியன் சுள்ளென உயிர்க்கும் நேரம். இலையுதிர்ந்த விருட்சங்கள் எழுதும் சித்திரை வேதம், உயிர் வழி உலகில் நிறைய வெப்பம் உயிரின் நாதம். கதிரவனே கடமைக்கு முதன்மை நாயகன், சித்திரை திருநாள் கோடைக்கு காலநாயகன். பிறவிக் கணக்கெழுதும் சித்திரகுப்தா வணக்கம், புண்ணியக் கணக்கெழுத ஏனோ புரியா சுணக்கம். தென்னையாய் வளைய பழகிவிட்டான் இந்த பாவ மனிதன், பனையாய் நிமிர கற்றுத்தரும் காலம் இனியவன் புனிதன். வாழ்த்துளியெல்லாம் வலம்புரிச் சங்குலியாக வாழ்த்துக்கள். அந்தச் சித்திரை மாத நிலவொளி வானில் ஒளிரும் சிறப்பினில் சிறந்த பௌர்ணமி. மூன்றாம் இருளில் வளரும் வளர்பிறை அழிவில்லா பொன்னாரம் வாங்கவாம் அட்சய முப்பிறை. ஆற்றங்கரையில் கடலின் கரையில் பேரன்பில் இரவுணவு நிலவும் பொழிய பேரன்பில் இதயம் வழிய இணை பிரியா இன்ப உறவு. சித்திரையின் சிறப்பாக அவதாரங்கள் எத்தனை, அவதானிப்புகள் எத்தனை. சித்திரை நன்னாளே அழகிய ஒளி பொருந்திய அர்த்தம் கொண்ட திருநாளே. ஓரறிவும் மாறறிவும் வரவேற்கும் உயிரென்றும் மெய்யென்றும் உயிர் மெய்யாக உனை. மண்ணில் அவதரித்த செல்வத் திருமகளாய் நீ வரவேண்டும், வீட்டில் அமிர்தம் போல் நல்வளம் தரவேண்டும் சித்திரையே. தமிழோடு கவிதை பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.